இடது தொடைக்கு மேல இடது கையை வச்சாங்க, வலது தொடைக்கு மேல வலது கையை வச்சாங்க. இந்த ரெண்டு விரலையும் மடக்கி கொண்டாங்க, நடு விரலையும் கட்டை விரலையும் வளையம் போல வச்சாங்க, இருக்கிற ஆற்காட்டி விரலை இப்படி உயர்த்துனாங்க, ஒருவரை அழைப்பதை போன்று அசைத்தார்கள். லுஹா தொழுகைன்னு ஒன்று இஸ்லாத்துல இருக்குது. அந்த தொழுகையை பொறுத்த மாத்திரத்துல எந்த டைம்ல தொழணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டைரக்டா இந்த டைம்ல தான் லுஹா தொழுகையை தொழணும் என்று வரக்கூடிய செய்திகள் எதுவுமே ஆதாரமான செய்திகள் இல்லாம இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹ் அம்மாபாத். பேரன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் தொலை கேள்விகளும் துரித பதில்களும் எனும் தொனிப்பொருளில் வாட்ஸ்அப் வழியாக கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் சார்பாக பதிலளித்து வருகிறோம். அந்த வகையில் இந்த வாரமும் ஏராளமான கேள்விகள் நம்மை வந்தடைந்திருக்கிறது. நேரத்தை கருத்தில் கொண்டு எத்தனை கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியுமோ அதுக்குரிய விளக்கங்களை நம்ம பார்ப்போம். முதலாவதாக ஒரு சகோதரர் கேட்குறாரு, அதாவது மட்டக்குழியில் இருந்து இம்ரான் என்று சொல்லக்கூடிய சகோதரர் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னு சொன்னால், லுஹா தொழுகைக்கு ஆதாரம் உண்டா, அதை எப்போது தொழ வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. லுஹா தொழுகையை பொறுத்த மட்டும் இஸ்லாத்தில் கடமையான தொழுகைகள் இருப்பதை போல சுன்னத்தான நஃபிலான தொழுகைகள் இருக்குது. அதில் லுஹா தொழுகை என்பதும் ஒரு முக்கியமான தொழுகை தான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டிய ஒரு தொழுகை, அதற்கு ஆதாரம் இருக்கிறது. அது சம்பந்தமாக வரக்கூடிய செய்தியை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது முஸ்லீமில் ஆயிரத்தி முந்நூற்றி ரெண்டாவது ஹதீஸ் ஒன் த்ரீ ஜீரோ டூ முஸ்லீம் என்ற நபிமொழி கிதாபில் ஆயிரத்தி முந்நூற்றி ரெண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, உங்களில் ஒருவர் ஒவ்வொரு நாள் காலையிலையும் அவர் ஒவ்வொரு மூட்டிக்காக வேண்டியும் உடம்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூட்டுக்காக வேண்டியும் தர்மம் செய்கிறது கடமை. அதாவது உடம்புல வந்து நிறைய மூட்டுகள் இருக்குதா இல்லையா, இந்த கைகளாக இருக்கட்டும், இந்த ஜொயின் ஜொயின்ஸ் இந்த ஜொயினாக இருக்கட்டும், முட்டி, இப்படி உடம்பு பூரா இருக்கக்கூடிய ஜொயின்ஸ் இருக்குது இல்லையா, முட்டிகள், இதற்கு வந்து இதுக்கு பதிலாக அல்லாஹ் நமக்கு இதை கொடுத்துருக்கிறதுக்கு பதிலாக தர்மம் செய்கிறது கடமை. அந்த தர்மத்தில் அல்லாஹ்வை துதிப்பதும் சுபஹானல்லான்னு சொல்கிறதும் வந்து அந்த தர்மத்துக்குள்ளே அடங்கிடும். அதே போல் சொல் பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வை புகழ்றது அல்ஹம்துலில்லான்னு சொல்கிறதும் வந்து அதுக்குள்ளே அடங்கும். அதே போல் லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லக்கூடிய வார்த்தை இருக்குது, ஓரிரைய போற்றக்கூடிய வார்த்தை, இதுவும் அந்த தர்மத்துக்குள்ளே அடங்கும். அல்லாஹ்வை பெருமைப்படுத்தக்கூடிய வார்த்தை, இதுவும் வந்து தர்மத்துக்குள்ளே அடங்கும். இப்போ அல்லாஹ் அக்பர்னு சொல்கிறோமா இல்லையா, இந்த மாதிரி இந்த வார்த்தைகள் எல்லாம் வந்து தர்மத்துக்குள்ளே அடங்கும். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நன்மையை ஏவுறது, தீமையை தடுக்கிறது, இதுவும் வந்து தர்மம்தான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த அனைத்துக்கும் ஈடாக இப்போ நம்ம இவ்வளோ வேலைகள் செய்கிறதுக்கு பதிலாக அதுக்கு ஈக்குவலாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ரெண்டு ரக்காத்துக்கள் லுஹா தொழுவது போதுமானது என்று சொல்லக்கூடிய செய்தி தான் முஸ்லீமில் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ரெண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்குது.
எனவே இது நமக்கு தெளிவாகவே என்னத்தை உணர்த்துதுன்னு சொன்னால், அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய ஜாயின்ட்ஸ்களுக்கு, உடம்புல வழங்கியிருக்கக்கூடிய அந்த ஜாயிண்ட்டுக்கு பதிலாக நாங்கள் தர்மங்கள் செய்கிறது கடமை. சுபஹானல்லாஹ் சொல்கிறது, அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறது, அல்லாஹ் அக்பர் சொல்கிறது, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்கிறது, இதெல்லாம் அந்த தர்மத்துக்குள்ளே அடங்கிடும். நன்மையை ஏவுறது, தீமையை தடுக்கிறது, இதெல்லாம் அந்த பகுதிக்குள்ளே தர்மத்துக்குள்ளே வந்துடும். இருந்தாலும் இது எல்லாத்தையும் ஈக்குவல் பண்ணக்கூடிய அளவுக்கு ரசூலா சொல்கிறாங்க, லுஹா தொழுகை இரண்டு ரக்கா தொழுவது போதுமானது. எனவே லுஹா தொழுகை என்பது இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொழுகை தான் என்பதற்கு வந்து இந்த செய்தி ஒரு போதுமான சான்றாக ஆதாரமாக இருக்குது. இன்னும் செய்திகளும் இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்லக்கூடிய இன்னொரு செய்தி எப்படி வருதுன்னா, புகாரில ஆயிரத்தி ஒன்பது நூற்றி எண்பத்தி ஓராவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்குது. முஸ்லீமில் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி மூணாவது ஹதீஸ், ஏற்கனவே பார்த்தது முந்நூற்றி ரெண்டு, அடுத்து முந்நூற்றி மூணுலேயும் என்ன செய்தி வருதுன்னு கேட்டால், அதாவது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, ஒவ்வொரு மாதமும் மூன்று நாட்கள் நோன்பு நோட்கிறதையும், அதே போல் லுஹாவுடைய நேரத்தில் ரெண்டு ரக்கா தொழுகிறதையும், உறங்குறதுக்கு முன்னாடி வித்திரு தொழுகிறதையும் எனக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரையாக சொன்னாங்க. அப்போ இந்த செய்தியும் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, வித்திரு வித்திரு தொழுகை, லுஹா தொழுகையை பற்றி இந்த செய்தி நமக்கு தெளிவாக சொல்லுது. அதே போல் வந்து இன்னும் ஒரு செய்தி திர்மிதியில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஆதமுடைய மகனே, எனக்காக பகலில் ஆரம்பத்தில் நான்கு ரக்காத் தொழு, அப்படி தொழுதீங்கன்னு சொன்னால் பகல்ல கடைசிக்கு வந்து நான் பொறுப்பேற்கிறேன் என்று அல்லாஹ் கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய மற்றும் ஒரு செய்தியும் வந்து திர்மிதியில் நானூற்றி முப்பத்தி எட்டாவது ஹதீஸாகவும், அகமதுல இருபத்தி ஆறாயிரத்தி இருநூற்றி எட்டாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த செய்தியும் நமக்கு என்னத்தை உணர்த்துதுன்னு சொன்னால் லுஹா தொழுகையை பற்றி சொல்லுது. இன்னும் ஒரு ஹதீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், உம்முஹானி அவங்களுடைய வீட்டில் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மக்கா வெற்றியின் போது குளித்து விட்டு எட்டு ரக்காத்துக்கள் தொழுதாங்க. எனவே இதுவும் லுஹா தொழுகையை பற்றி தான் பேசுதுன்னு சொல்லி சொல்லக்கூடிய செய்தி புகாரியில் வந்து ஆயிரத்தி நூற்றி மூணாவது ஹதீஸாக, முஸ்லீமில் வந்து ஐநூற்றி அறுபத்தி ரெண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. எனவே இந்த செய்திகள் எல்லாமே லுஹா தொழுகைன்னு ஒன்று இஸ்லாத்தில் இருக்குது, அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு அதை வழிகாட்டிருக்கிறாங்கன்றதுக்கு வந்து போதுமான ஆதாரங்களாக இருக்குது. அதை எப்போ தொழுகிறது, எப்படி தொழுகிறதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், தொழுகையோட மெத்தடில் எந்தவித சேஞ்சும் இருக்காது. சாதாரண தொழுகையில் நாங்கள் எப்படி ரெண்டு ரக்கா தொழுவோமோ அதே மாதிரி தொழக்கூடிய தொழுகை தான். அந்த தொழுகையை பொறுத்த மாத்திரத்தில் எந்த டைமில் தொழணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டைரெக்டாக இந்த டைமில் தான் லுஹா தொழுகையை தொழணும் என்று வரக்கூடிய செய்திகள் எதுவுமே ஆதாரமான செய்திகள் இல்லாமல் இருக்குது. அப்போ எப்படி இந்த தொழுகையுடைய நேரத்தை நம்ம பார்க்குறது என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த தொழுகையினுடைய வார்த்தை, அந்த தொழுகையினுடைய பேர் இருக்குது இல்லையா, அந்த பேரே நமக்கு என்னத்தை உணர்த்துதுன்னு சொன்னால் தொழுகையுடைய டைமை பற்றி சொல்லுது. லுஹான்னு சொல்லி சொன்னால் முற்பகல் நேர தொழுகை.
லுஹா, லுஹர்ன்றது வேற, லுஹான்றது வேற. இப்போ முற்பகல் நேர தொழுகைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து உதித்ததுல இருந்து, சூரியன் வந்து கொஞ்சம் மேல் நோக்கி வந்ததுல இருந்து உச்சிக்கு வாரதுக்கு முன்னாடி உள்ள இடைப்பட்ட நேரம் இருக்குது, இதுதான் லுஹாவுடைய நேரம்னு சொல்லி சொல்லுவோம். லுஹான்ற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் வந்து அந்த டைமை குறிக்கக்கூடிய வார்த்தை தான். எனவே முற்பகல் நேர தொழுகை, இந்த லுஹாவுக்கு அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா முற்பகல் நேர தொழுகை. முற்பகல்னு சொன்னால் என்ன, கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மணி, பத்து மணி, பத்தரை இந்த மாதிரி டைமை வந்து என்ன செய்யலாம், லுஹாவுடைய நேரமாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நேரடியாக இத்தனை மணிலிருந்து இத்தனை மணி தான் சொல்றதுக்கு வந்து நேரடியாக இல்லாவிட்டாலும் பட் இந்த ஹதீஸினுடைய வார்த்தை வந்து நமக்கு நேரடியாகவே என்ன சொல்லுது, இந்த தொழுகையுடைய நேரத்தை போதிக்கக்கூடிய விதத்தில் இருக்குது. எனவே முற்பகல் நேரத்தில் வந்து இந்த தொழுகை அமைச்சு கொள்ளணும்ன்றது தான் நபி வழியாக இருக்கும். எனவே லுஹா தொழுகைன்னு ஒன்று இஸ்லாத்தில் இருக்கிறது தான், அது அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த தொழுகை தான் என்ன செய்யணும், புரிஞ்சு கொள்ளணும். அடுத்த கேள்வியாக என்ன கேட்குறாங்கன்னு சொன்னால், தொழுகையில் வந்து அத்தஹியாத்தின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரல் அசைத்ததற்கான ஆதாரம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தஹியாத்துடைய நிலையில் இருக்கும்போது நம்ம வந்து விரல் அசைக்கிறது சம்பந்தமான கேள்வியை கேட்குறாங்க. அதாவது இந்த விரல் அசைத்தல் தொடர்பான செய்தின்றது வந்து காலாகாலமாக சர்ச்சையாக இருந்து வரக்கூடிய ஒரு செய்தியாக தான் இருக்குது. அது வந்து தௌஹீத் ஜமாத்தினுடைய ஆரம்பகால பிரச்சாரங்களில் இருந்தேயே சர்ச்சையாக்கப்பட்டு இன்னும் அதற்கு வந்து ஒரு தீர்வு இல்லாத நிலையில தான் பலர் என்ன செய்கிறாங்க, இந்த செய்தியை வந்து பார்க்கிறாங்க. எனவே அதுக்குரிய ஆதாரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உண்மையிலே முதலாவதாக நாங்கள் என்ன புரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால், தொழுகையை பொறுத்த மட்டும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்கிறாங்க என்ன, சல்லு கமா ரஅய்துமூனி உசல்லி, என்ன நீங்கள் எவ்வாறு தொலை கண்டீங்களோ அவ்வாறே தொழுங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் தொழுது காட்டு நமக்கு வழிகாட்டுறாங்க. இப்போ தொழுகையை பொறுத்த மட்டும் மற்ற மற்ற இபாதத்துக்களாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன பிரகாரம் செய்யணும். தொழுகையில் ரசூலுல்லாஹ் ஸ்பெஷலாகவே தொழுது காட்டி என்ன மாதிரியே தொழுங்கன்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, வழிகாட்டுறாங்க. எனவே ரசூலுல்லாவுடைய தொழுகையில் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு அங்கம் அங்கமாக ரசூலுல்லாஹ் எப்படி கையை உயர்த்தினாங்க, எப்படி வந்து கைகளை கட்டினாங்க, இப்படி எல்லா விஷயம், ருக்கூல் எப்படி இருந்தாங்க, கையை எப்படி கொண்டு போய் வச்சாங்க, எப்படி இருப்பில் வந்து அமர்ந்தாங்க, இப்படி சகல விஷயங்களும் தெளிவுபடுத்தப்பட்டிருக்குது ஆதாரபூர்வமான ஹதீஸ் அல்ல. அப்போ அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அத்தஹியாத்துடைய நேரத்தில் வந்து என்ன செய்யப்படணும் என்பதும் வந்து ஹதீஸில் தெளிவாகவே இருக்குது. எப்படி வாயில் இப்னு ஹுஜ்ருன்னு சொல்லக்கூடிய நபித்தோழர் இவங்க வந்து ரசூலுல்லாவுடைய தொழுகையை பார்க்கறதுக்காக வேண்டியே என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இவங்க வாராங்க. வந்து ரசூலுல்லாஹ் எப்படி தொழுதாங்க, என்ன செஞ்சாங்க, ஏதுன்றதை ஃபுல்லாக விளங்கப்படுத்துறதான் அவருடைய நோக்கம். ரசூலுல்லாஹ் தொழுதுட்டு இருக்கும்போது தொழுகையை பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. இப்போ யதார்த்தமாக ரசூலுல்லாஹ் தொழும்போது அதை பார்த்துட்டு சொல்கிற செயலுக்கும் தொழுகையை ஸ்பெஷலாக கவனிக்கிறதுக்காக வேண்டியே வந்து ஒருத்தர் சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். அப்போ இந்த நபித்தோழரை பொறுத்த மட்டும் அதற்காக வேண்டியே வந்த ஒரு நபித்தோழர். அப்போ அவர் ரசூலுல்லாவுடைய தொழுகையை வந்து ஒவ்வொன்றாக என்ன செய்கிறாருன்னு சொன்னால் வர்ணிக்கிறார். அப்போ அவங்க சொல்கிறாங்க, அன்லுர் அன்ன இலா சலாத்து ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைஃப யுஸல்லி, ரசூல்லா எப்படி தொழுதாங்கன்றதை பார்க்கறதுக்காக வேண்டிய வந்ததை அவங்க சொல்கிறாங்க. சொல்லிட்டு அவங்க ஒவ்வொன்றா விளங்கப்படுத்துகிறாங்க. ஃபநலர்து இலைஹி, நான் ரசூல்லாவை பார்த்தேன். ஃபகாம, அவங்க நின்றாங்க. கப்பர தக்பீர் சொன்னாங்க. ரஃப யதைஹி, அவங்களோட கையை வந்து உயர்த்தினாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால் ஹத்தா ஹதாத்தா பி உதுனைஹி, காது வரைக்கும் கைகளை உயர்த்தினாங்க. இப்படி எல்லாத்தையுமே வர்ணிச்சுட்டு வந்து அத்தஹியா தமர்வை பற்றி சொல்கிறாங்க. அத்தஹியா தமர்வை பற்றி சொல்லும்போது அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னு கேட்டால், இடது கையை இடது தொடைக்கு மேலே வச்சாங்க, வலது கையை வலது தொடைக்கு மேலே வச்சாங்க. வச்சுட்டு சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு சொல்கிறாங்க, சும்மா கபல இஸ்னத்தைனி மின் அசாபிஹி, அவங்கள வந்து இந்த விரல்கள் ரெண்டையும் வந்து மடக்கி கொண்டாங்க. இந்த கடைசி கடைசியாக இருக்கக்கூடிய இரண்டு விரலையும் மடக்கி கொண்டாங்க. வ ஹல்லக ஹல்கத்தன், இந்த நடுவிரலையும் கட்டை விரலையும் இப்படி வளையம் போல வச்சு கொண்டாங்க. சும்மா ரஃபா இஸ்பஹு, பிறகு அவருடைய ஆள்காட்டி விரலை வந்து உயர்த்தினார்கள். ஃபரஐத்துஹு, அதை நான் பார்த்தேன். யுஹர்ரிகுஹா யதுஉ பிஹா, ஒருவரை அழைப்பதை போன்று அசைத்தார்கள், அதை நான் பார்த்தேன் என்று சொல்லி வாயில் இப்னு ஹுஜ்ர்னு சொல்லக்கூடிய நபித்தோழர் சொல்கிறாங்க. அப்போ தெளிவாகவே அத்தஹியாத்தில் வந்து எப்படி இருந்தாங்கன்ற முழு விவரத்தையும் சொல்லிட்டு, இடது கைக்கு மேலே இடது தொடைக்கு மேலே இடது கையை வச்சாங்க, வலது தொடைக்கு மேலே வலது கையை வச்சாங்க, இந்த ரெண்டு விரலையும் மடக்கி கொண்டாங்க, நடு விரலையும் கட்டை விரலையும் வளையம் போல் வச்சாங்க. சும்மா ரஃபா இஸ்பா ஆள்காட்டி விரலை உயர்த்தினாங்க, இப்படி இருக்கிற ஆள்காட்டி விரலை இப்படி உயர்த்தினாங்க, ஒருவரை அழைப்பதை போன்று அசைத்தார்கள், இதை நான் பார்த்தேன் என்று சொல்லி தெளிவாக அத்தஹியாத்தில் விரல் அசைற்ற அசைத்தது சம்பந்தமாக சொல்லக்கூடிய செய்தியாக இருக்குது. இது வந்து நசாய் என்று சொல்லக்கூடிய நபிமொழி கிதாபில் எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக என்ன செய்யப்பட்டிருக்குது, பதிவு செய்யப்பட்டிருக்குது. எனவே இது வந்து தெளிவாக டிக்ளேர் பண்ணக்கூடிய செய்தி என்ன, அல்லாஹ்வுடைய தூதர் அத்தஹியாத்தில் விரல் அசைச்சாங்க. எனவே இது நபி வழி. இதை கட்டாயமாக நம்மளும் தொழுகையில் ந கடைபிடிக்கும் போது என்ன செய்யணும், இந்த நபி மொழிகள் ரசூல்லா செஞ்ச எல்லா வழிகளையும் நம்ம கட்டாயமாக ஃபாலோ பண்ணிட்டு வரணும். அதுதானே ரசூல்லா தொழுத மாதிரி தானே நம்ம தொழணும். எனவே அந்த வகையில் வந்து இந்த விரல் அசைப்பது என்பதும் நபி வழி, அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த வழிமுறை. இதை கட்டாயமாக நாங்கள் செய்யணும். இதை செய்கிறதுனால வந்து இது இது என்னன்னா குறிப்பாக தௌஹீத் ஜமாத் தான் இதை பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஏன் தௌஹீத் ஜமாத் பிரச்சாரம் பண்ணுறோம்னா, ரசூல்லா சொன்னதுனால நாங்கள் இதை என்ன செய்கிறோம், பிரச்சாரம் பண்ணி வாரோம். இதை கடைபிடிங்க, ரசூல்லா செஞ்ச வழிமுறைகளை முடிஞ்ச அளவு கட்டாயமாக நாம் என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணுறது தான் ஒரு முஸ்லீமுக்கு ஏதுவாக இருக்கும், சரியாக இருக்கும் என்ற செய்திகள் எல்லாம் சொல்லும்போது இது என்னமோ தௌஹீத்காரங்களுக்கு மட்டும் உரித்தான ஒரு செய்தி மாதிரி என்ன செய்கிறாங்க, அதை விமர்சிக்கிறத பார்க்குறோம். இது முஸ்லீமாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றக்கூடிய எல்லாருமே செய்ய வேண்டிய வேலை. என்னமோ தௌஹீத் ஜமாத்துக்கு மட்டும் சொந்தமான ஹதீஸ் மாதிரியும் மற்றாக்களுக்கு இது வந்து சொந்தமில்லாத செய்தி மாதிரியும் என்ன செய்து பேசப்பட்டு கொண்டிருக்குது. பட் அத்தஹியாத்தில் விரல் அசைப்பதுன்றது வந்து நபிமொழி, அது வந்து நசாயியில் ஆதாரபூர்வமான செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. எனவே என்ன செய்யணும், அந்த சுன்னத்தை வந்து நம்ம முடிந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு முயற்சி செய்யணும். அடுத்த கேள்வியாக என்ன கேட்குறாங்கன்னா, கபரில் வந்து முன்கர் நக்கீர் அவங்க வந்து கேள்வி கே கேள்வி கேட்பாங்கன்றதுக்கு வந்து ஆதாரம் இருக்குதா? நான் மறுமைக்கு முன்னாடி இப்படி ஒரு விசாரணை செய்கிறது கூடுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை பொறுத்த மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்கர் நக்கீர்னு சொல்லி இரண்டு வானவர்கள் மறுமையில் கபருக்குள்ளே விசாரிப்பாங்க, கபரில் வந்து கேள்வி கேட்பாங்கன்னு சொல்லி ஆதாரபூர்வமான செய்தி இருக்குது, தெளிவாகவே இருக்குது. அது எதில் வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருமிதியில் ஆயிரத்தி எழுபத்தி ஓராவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. கபரில் வச்சோடனே கேள்வி கேட்பாங்க, அதில் ஒருத்தருடைய பேர் வந்து முன்கர், இன்னொருத்தருடைய பேர் வந்து நக்கீர்னு சொல்லி தெளிவாக என்ன செய்யப்பட்டிருக்குது, சொல்லப்பட்டிருக்குது. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, இது ஹதீஸில் ஆதாரம் இருக்கான்றாங்க, ஆதாரம் இருக்குது. முன்கர் நக்கீர்ன்ற பேருக்கும் ஆதாரம் இருக்குது. அதே போல் அடுத்து என்ன கேட்குறாங்கன்னா, மறுமைக்கு முன்னாடி இப்படி ஒரு விசாரணை நடக்கிறது வந்து சரியான்னு சொல்லி கேட்குறாங்க. மறுமைக்கு முன்னாடி ஒரு விசாரணை நடத்தப்படுறது வந்து தவறுன்னு சொல்லக்கூடிய நிலையில மார்க்க செய்திகள் எதுவுமே இல்லை. மறுமையில மட்டும்தான் விசாரிக்கப்படணும், அதுக்கு முன்னாடி வந்து விசாரணை நடத்தப்படக்கூடாதுன்றதுக்கு வந்து சொல்லக்கூடிய கருத்தில் எந்த செய்திகளுமே இல்லை. எனவே அதில் எந்த முரண்பாடையும் நம்ம காண வேண்டிய அவசியமும் கிடையாது. இப்போ அல்லாஹ் இது எல்லாமே அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய செட்டப் என்னென்னு சொன்னால், ஒருத்தர் மௌத்தா போனதுக்கு பின்னாடி முதல் கட்டமாக மறுமையில தான் பூர்ணமான விசாரணை நடக்கும். எல்லாத்துக்கும் உரிய இன்கொயரி, டோட்டல் விசாரணை வந்து மறுமையில் நடத்தப்படும். அதுக்கு முன்னாடி ஒரு செட்டப், மறுமைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம எப்படிப்பட்ட ஆள், கபருக்குள்ளே வச்சோன்னே நம்ம மறுமை ரிசல்ட் எப்படி இருக்கும்ன்றதை புரியக்கூடிய விதத்தில் தான் கபருடைய விசாரணை இருக்கும். தெளிவாகவே ஹதீஸில் பார்க்கலாம். கபரில் கொண்டு போய் வச்சதுக்கு பின்னாடி சில அடிப்படையான சில பேசிக்கான கேள்வி, இவர் யார், நம்மள்கிட்ட கேட்கக்கூடிய கேள்விகளை பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களோட மார்க்கம் என்ன, உங்களோட நபி யார், இதை இந்த செய்தி, உங்களோட இறைவன் யார், இது எல்லாமே கபரில் வந்து முதல் கட்டமாக கேட்கப்படக்கூடிய கேள்வி. நல்லடியாராக இருந்தேன்னு சொன்னால் இறைவன் யாருன்னும் போது ரப்பி அல்லான்னு சொல்லிடுவோம். இஸ்லாத்தை தூதரை கேட்கும்போது முகமது நபியோட பேரை சொல்லிடுவோம். இதெல்லாம் கரெக்டாக யார் சொல்லுவாங்கன்னு சொன்னால் நல்லவங்க சொல்லுவாங்க. கெட்டவங்களாக இருந்தான்னு சொன்னால் லாதிரி எனக்கு தெரியாது என்று சொல்லக்கூடிய நிலை தான் இருக்கும். அப்போ சில வேலை சில கொஷன்ஸை வந்து அல்லாஹ் கபரிலேயே வச்சு என்ன செய்கிறான்னு கேட்டால் மலக்குமார்கள் வழியாக கேள்வியை கேட்க வச்சு நம்ம நிலையை புரியக்கூடிய விதத்தில், நீங்கள் உலகத்தில் இப்படி தான் இருந்திருக்கீங்க, அந்த அந்த நிலையை புரியக்கூடிய விதத்தில் அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால் கபருளுக்கே செட்டப் பண்ணுறான். நல்லவங்களாக இருந்தேன்னு சொன்னால் ஒரு ஆழ்ந்த தூக்கம் ஒன்றை தூங்குவாங்க. கெட்டவங்க கெட்டவங்களாக இருந்தேன்னு சொன்னால் மறுமை நாள் வரைக்கும் வேதனை செய்யப்படும். இதுதான் கபருடைய நிலை. இது வந்து மறுமையில் மட்டும்தான் விசாரணிக்கணும், கபரில் வந்து விசாரிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லி எந்த நிலையும் இல்லை. ரெண்டு வாழ்க்கை, பர்சகுடைய வாழ்க்கை நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்டு உலகம், அதுக்கு பிறகு மௌத்தானதுக்கு பின்னாடி உள்ள வாழ்க்கை. மௌத்தானதுக்கு பின்னாடி என்ன, அந்த கபருடைய வாழ்க்கையிலிருந்து மறுமை வரைக்கும் பர்சகுடைய வாழ்க்கை அப்படியே ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து கேள்வி கேட்டு நம்ம நிலையை உணர்த்திட்டு சில பாவங்களுக்குள்ள சில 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 தண்டனைகள் ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்குது, அதுகளை நிறைவேற்றிட்டு முழுமையான விஷயம் வந்து மறுமையில் என்ன செய்யப்படும், விசாரிக்கப்படும். அங்குள்ள அல்லாஹ் அரேஞ்ச் பண்ணியிருக்கக்கூடிய செட்டப் எல்லாம் அங்கே நடக்கும். அதுக்கு பின்னாடி சொர்க்க நரகம் தீர்மானிக்கப்படும். எனவே ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தி தான் கபரில் விசாரணை நடத்தப்படும்ன்றது. அது வந்து மார்க் அடிப்படைகளுக்கு மாற்றம் இல்லாத ஒரு செய்தி தான் என்ன செய்யணும், புரிஞ்சு கொள்ளணும். அஸ்ஸலாமு அலைக்கும். நான் குவைத்திலிருந்து ஜபருல்லா அவர் வந்து கேள்வி அனுப்பியிருக்கிறாரு. எனது கேள்வி என்னென்னு சொன்னால், ஒரு மாற்று மத சகோதரர் இருப்ப இறப்பதற்கு முன்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அவருக்கு வந்து சுன்னத்து பண்ணல, அவருடைய நிலை என்ன? இஸ்லாத்தில் வலியுறுத்தப்பட்ட அந்த சுன்னத்து பண்ணுவது செய்யாமலே மௌத்தா போகணும்னு சொன்னால் இஸ்லாத்தில் என்ன சரி ஒரு குற்றமாக அமையுமா அப்படின்ற கேள்விக்கு பதிலை தாங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. உண்மையிலேயே சுன்னத்து பண்ணுறது என்பது வந்து மார்க்கத்தில் உள்ள ஒரு விஷயம். இப்ராஹிம் நபியுடைய காலத்தில் இருந்து நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயம்ன்றதை வந்து இஸ்லாம் நமக்கு சொல்லுது. எனவே அது அல்லாஹ்வுடைய தூதரும் அதை நடைமுறைப்படுத்திருக்கிறாங்க. அதில் சயின்டிஃபிக்கலி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏராளமான நன்மைகள் இருக்குது. அது வந்து மனிதனுக்கு வந்து ஆண்களுக்கு சுன்னத்து செய்வது ஆண்களுக்கு செய்கிறது தான் வந்து நபி வழியே தவிர இன்றைக்கி சமூகத்தில் சில ஆட்கள் பெண்களுக்கும் செய்கிறாங்க. அது வந்து இஸ்லாத்தில் இல்லைன்றதை புரிஞ்சு கொள்ளணும். அதே போல் ஆண்களுக்கு செய்கிறது அல்லாஹ்வுடைய தூதர் காட்டின ஒரு வழிமுறை தான். பட் ஒருத்தர் வந்து இஸ்லாத்துக்கு வாராரு, இஸ்லாத்துக்கு வந்தவருக்கு அந்த சுன்னத்து செய்கிறதுக்கு முன்னாடியே மௌத்தா போயிட்டாங்கன்னு சொன்னால் அவருடைய நிலை என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. இது வந்து அப்படி அந்த நிலையில் ஒருத்தர் மௌத்தா போனேன்னு சொன்னால் மறுமையில் ஒரு பாரதூரமான குற்றமாக கருதப்படக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. அது வந்து அந்த அளவுக்கு பாரதூரமான, இப்போ ஒருத்தர் இஸ்லாத்திலேயே பிறந்துட்டாருன்னு சொன்னால் அவங்களுக்கு என்ன செய்வாங்க, நேரத்தோட இந்த சுன்னத்துன்றதை வந்து பண்ணிடுவாங்க. சின்ன வயசில் இருக்கும்போது என்ன செய்வாங்க, அதெல்லாம் வந்து பண்ணிடுவாங்க. மார்க்கமும் வந்து ஏழாவது நாள் செய்கிறதுக்கு வந்து அதை வழிகாட்டுது. மிஸ் ஆயினா வேறு நாட்களில் செய்யலாம், பட் ஏழாவது நாளில் செய்கிறது வந்து அதுவும் ஒரு நபி வழிதான். அப்படி இஸ்லாத்துக்கு வரக்கூடியவர்கள் நிலை அப்படி இருக்காது. அப்போ இஸ்லாத்துக்கு ஒருத்தர் வந்து இந்த சுன்னத்து செய்கிறதுக்கு முன்னாடி மௌத்தா போயிட்டாங்கன்னு சொன்னால் அது மறுமை வாழ்க்கையை டேமேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு பாரதூரமான குற்றமாக கருதப்படாது. ஒரு ஒரு முக்கியமான சுன்னத்து, உடலுக்கு ஆரோக்கியத்தை பெற்று தரக்கூடிய சுன்னத்தாகவும் இருக்குது. அந்த சுன்னத்தை கடைபிடிக்கலன்ற விஷயம்தான் வருமே தவிர மற்றபடி இது மறுமை வாழ்க்கையை டேமேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு பாரதூரமான ஒரு விஷயம் இல்லைன்னு என்ன செய்யணும், அவர் வந்து புரிஞ்சு கொள்ளணும்.